அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவின் ரதோற்சவத்தில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அரகல தாக்குதல் வழக்கில் தேசபந்து விளக்கமறியலில் தாக்குதலை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என விசாரணைகளில் வெளிக்கொணர்வு. முன்னாள் அமைச்சர் ராஜித நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என பகிரங்க அறிவிப்பு. டயனா கமகேவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு பிடியாணை. கத்தோலிக்க ஆயர்கள் பேரவைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் விசேட சந்திப்பு. நான்காவது நாளாக தொடரும் தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம். மக்கள் சிரமத்தில். தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் தெரிவிப்பு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ பெருவிழாவை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டினால் நடத்தப்பட்ட திரைப்பரீட்சையில் பலரும் தோற்றி தமது திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். திறமையை வெளிப்படுத்தியவர்களுள் மூவர் தெரிவு செய்யப்பட்டு அவர்களில் இருவருக்கு மணித்தியால செய்திகளையும் ஒருவருக்கு பிரதான செய்தியையும் வாசிப்பதற்கான சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. கிளிநொச்சி பூநகரியைச் சேர்ந்த தயானந்தன் சுதர்மினா நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தியை வாசிக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொண்டுள்ளார். அவருடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இருந்து இணைந்து கொள்கின்றார் தனுஷ்யா ஞானசேகரன். வணக்கம் தனுஷ்யா.
வணக்கம் அனிஸ்டா. யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லூரில் கதிர்காமம் நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் கடந்த பத்தொன்பதாம் தேதி சிவகுரு ஆதீனத்தில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் இளவர்களுக்கு திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வுக்கான போட்டிகள் இங்கு நடத்தப்பட்டிருந்தன. இதில் பங்கு பற்றி வெற்றி பெற்றவர்களுக்கு இன்றைய நாளில் சக்தி தொலைக்காட்சியின் அரிதான திரையில் தோன்றிய செய்தி வாசிப்பதற்கான வாய்ப்பினை நாம் கொடுத்திருந்தோம். தற்போது நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கையினை நம்முடன் வாசிப்பதற்கு இணைந்திருக்கின்றார் சுதர்மினா தயானந்தன். வணக்கம் சுதர்மினா.
வணக்கம் தனுஷ்யா.
இது உங்களுக்கான தருணம்.
தமிழும் சைவமும் தலைதோங்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவில் இன்று காலை ரதோற்சவம் இனிதே நடைபெற்றது. இந்த ரதோற்சவத்தில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தேவரும் முனிவர்களும் தெளிர்ந்த நல் ஞானிகளும் யாவரும் புகழ்ந்தேத்தும் ஓவிய பேரொளியை காண இருகண் போதுமன்றோ. நல்லூரில் வீற்றிருந்து அருளாட்சி புரியும் கந்த பெருமானின் பெருந்திருவிழாவின் இருபத்து நான்காவது நாளான இன்று ரதோற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. நல்லையம்பதியானின் ரதோற்சவத்தை முன்னிட்டு இன்று காலை வசந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரங்களுடன் வீற்றிருந்த நல்லூர் சண்முகநாதரும் தேவியர் இருவருக்கும் உபசார பூஜைகள் நடைபெற்றன. இதனை அடுத்து வேத மந்திர தோத்திர பாராயணங்களுடன் சண்முக பெருமான் உள்வீதி உலா வந்தார். பக்தர்கள் அரோகரா அலங்கார நல்லூரா என கோஷமிட நல்லையம்பதி அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேரில் எழுந்தருளினார். நாளொரு அழகு காணும் நல்லூர் அழகனை காண இன்று அதிகாலை முதல் லட்சோப லட்சம் பக்தர்கள் வெளிவீதியில் கூடியிருந்தனர். சண்முக பெருமான் ரதத்தில் ஆரோகணிக்கப்பட்டு காண்டாமணி ஓசையுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க வடத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிடித்திழுக்க ரதோற்சவம் பக்திமயமாக நடைபெற்றது.
ஆனை முகத்தனின் தம்பி ஆறு முகத்தினை நம்பி ஓடி வருகின்றோம் உன் பதம் நோக்கி.
ஈசன் மைந்தனை கண்டு வீசும் தமிழ் மணம் கொண்டு பாடி கணிக்கின்றோம் காவடி ஏந்தி.
பிரணவத்தின் மூலவா.
நான் மறை நாயகா.
அதிகளவிலான பக்தர்கள் காவடிகள் எடுத்தும் அடியெடுத்தும் அங்க பிரதட்சணம் செய்தும் நிவர்த்தி கடன்களை நிறைவேற்றினர். பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணதிர பச்சை சாத்திய பார்வேந்தன் ஆலயத்துக்கு எழுந்தருளினார். அரிதிருமருகோன் நல்லையம்பதி நாயகனின் தீர்த்தோற்சவ திருவிழா நாளை காலை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட ஊடக கலாசார வளாகமான நல்லூரில் கதிர்காமம் மூன்றாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. அத்துடன் சக்தி டிவி மற்றும் சக்தி எஃப் எம் ஆகியவற்றின் கலையகங்களும் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு இம்முறை நியூஸ் ஃபர்ஸ்ட், சக்தி டிவி மற்றும் சக்தி எஃப் எம் ஆகியன பிரம்மாண்டமான வளாகங்களை அமைத்துள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமத்தில் மாணவர்கள் மற்றும் இளவல்களின் அரங்கதிரங்கான் போட்டிகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொலி தயாரிப்பு போட்டி உள்ளிட்ட போட்டிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
தேர் திருவிழாவின் பின்னர் நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமத்துக்கான மூன்றாம் நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. நேற்றும் இன்றும் நடைபெற்ற வினோத உடை போட்டியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதுடன் அவர்களில் திறமையை வெளிப்படுத்தியோருக்கு இதன்போது பெறுமதியான பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி.
இதனையடுத்து பக்தி பாடல் போட்டியில் வெற்றியீட்டியோருக்கும் பரிசில்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பேச்சுப் போட்டியில் வெற்றியீட்டிய இளவல்கள் பரிசில்களை பெற்றுக் கொண்டனர். திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் திறமைகளை வெளிப்படுத்துபவர்களுக்கு சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பும் கிட்டியது. கிளிநொச்சி தர்மபுரத்தைச் சேர்ந்த சரண் ஸ்ரீ கனகசபை நியூஸ் ஃபர்ஸ்டின் நான்கு இருபத்தைந்து மணித்தியால செய்தியையும், யாழ்ப்பாணம் கொக்குவில்லைச் சேர்ந்த யாதவி நிசலிங்கம் ஐந்து இருபத்தைந்து மணித்தியால செய்தியையும் வாசித்தனர்.
வணக்கம். உள்நாட்டுச் செய்திகள். தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு நான்காவது நாளாக தொடர்கின்றது.
இனி வெளிநாட்டு செய்தி. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் நேரடி விமான போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை கிளிநொச்சி பூநகரியை சேர்ந்த தயானந்தன் சுதர்மினா நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தியை வாசிக்கும் வாய்ப்பை பெற்றார்.
தமிழும் சைவமும் தலைதோங்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவில் இன்று காலை ரதோற்சவம் இனிதே நடைபெற்றது.
இதேவேளை குரல் தேர்வில் பங்கு பற்றி திறமையை வெளிப்படுத்திய முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த Thuraisingam Sudarshan Sakthi F M news ஃபர்ஸ்டின் மூன்று ஐம்பத்தைந்து மணித்தியால செய்தியையும், மன்னாரைச் சேர்ந்த ரணா ரஹீம் நான்கு ஐம்பத்தைந்து மணித்தியால செய்தியையும் வாசித்தனர்.
முறைகேடான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் அங்கு சென்றுள்ளார்.
இருதரப்பு சந்திப்பில் கலந்து கொள்ள ரஷ்ய ஜனாதிபதி மறுப்பு தெரிவித்தால் அமெரிக்கா வலுவான பதிலடி கொடுக்க வேண்டுமென யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இதேவேளை நல்லையம் பதியில் வாழும் ஞான வடிவேலனின் பெருந்திருவிழாவை முன்னிட்டு அமைக்கப்பட்டிருந்த நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் நேற்றிரவும் பல கலை நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தன.
உலகை சுற்றி வந்தேன், வெற்றி பெற்று வந்தேன், வரமாட்டேன் உங்களிடம் மாட்டேன் வரமாட்டேன்.
திருவிழாக்களினாலே எங்கள் தலைமுறைகளுக்கு கடத்தப்பட வேண்டிய தத்துவ கருத்துக்கள் கடத்தப்படுகிறதா? இதைத்தான் இங்கே இவர்கள் விவாதிக்க இருக்கிறார்கள்.
ஐயா, திருவிழா என்பது எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு வாழ்க்கையினை செம்மையுறுவதற்கான ஒரு தத்துவங்களை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன.
மனநிறைவை தொலைத்துவிட்டு எதன் பின்னோ சென்று கொண்டிருக்கின்றோம்.
கந்த புராணம் என்பது எங்களுக்கு இன்று வாழ்வியல் தத்துவங்களை சொல்லி தந்து கொண்டுதான் இருக்கிறது. திருவிழாக்களிலே இத்தனை பேர் ஒற்றுமையாக தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டு வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற மக்களின் தொகை இன்று அதிகரித்து செல்கிறது என்றால் அது அனைத்துமே இங்கு கோயில்களிலால் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற திருத்தொண்டுதான்.
இதனிடையே தேருற்சவத்துடன் சக்தி டிவியின் யாழ் சக்தி நல்லூர் வளாகத்தின் நிகழ்வுகள் இன்று காலை ஆரம்பமாகின. வளாகத்தை பார்வையிட அதிகளவிலானோர் வருகை தந்தனர். இசை கச்சேரி கலாத்பணி எனும் பெயரில் வயலின் மற்றும் வீணை கச்சேரிகள் இடம்பெற்றதுடன் சிறப்பு பட்டிமன்றமும் நடத்தப்பட்டது. கலை கலாசார பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையிலான பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்றைய யாழ் சக்தி நல்லூர் வளாகத்தை அலங்கரித்தன. இதேவேளை சக்தி எஃப் எம்மின் காவடி கலையகத்தில் இன்று காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அனைத்து நிகழ்ச்சிகளும் நேரலையில் ஒலிபரப்பப்படுகின்றன. காலை முதல் ஆயிரக்கணக்கான மக்கள் சக்தி எஃப் எம் காவடி கலையகத்துக்கு வருகை தந்திருந்தமையை காணக்கூடியதாக இருந்தது. சமையல் போட்டி உள்ளிட்ட ஏனைய போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றியாளர்களுக்கு பெருமதிமிக்க பரிசில்களும் இன்று வழங்கப்பட்டன.
நன்றி தனுஷியா.
நன்றி சுதர்மினா. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து இணைந்து கொள்ள உள்ளார் அனிஸ்டா விமல்ராஜ்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் யாழ்ப்பாண வளாகத்தில் இருந்து இணைந்து கொண்ட தனுஷ்யாவுக்கு நன்றிகள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று பிற்பகல் உத்தரவிட்டது. காலிமுகத்திடல் மக்கள் போராட்டக் களத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள அவர் மிரிகான வீட்டில் வைத்து நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடல் மக்கள் போராட்டக் களத்தை நோக்கி வருகை தந்த தரப்பினரை தடுப்பதற்கு அப்போதைய மேல்மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரான தேசபந்து தென்னகோன் செயற்பட்டிருக்கவில்லை எனவும் அவருக்கு உத்தரவு கிடைக்கும் வரை தாக்குதலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்ததாகவும் இன்று நீதிமன்றத்தில் வெளிக்கொணரப்பட்டது. அரகலய மக்கள் போராட்டக் களத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிராயுதபாணியான மக்களுக்கு ஆயுதமேந்திய இரண்டாயிரம் வரையான தரப்பினர் தாக்குதல் நடாத்தி தப்பிச் செல்லும் வரை பார்த்துக் கொண்டிருந்த தேசபந்து தென்னகோன் குற்றவாளிகளுக்கு உதவி புரிந்துள்ளதாகவும் இதன்போது விடயங்களை முன்வைத்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரம் முன்னிலையில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்தப்பட்டார்.
இதன்போது விசாரணைகளின் முன்னேற்றம் உள்ளிட்ட விடயங்களை முன்வைத்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா அப்போதைய மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரான தேசபந்து தென்னகோன் இரண்டு சந்தர்ப்பங்களில் அரகலய மீது தாக்குதல் நடத்தப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுப்பதற்கான இயலுமை காணப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். சந்தேக நபர் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நீதிமன்ற செயல்முறைகளை சவாலுக்குட்படுத்தி சட்டத்துக்குள் நுழைந்து தப்பிப்பதற்கு முயற்சித்துள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தெரிவித்தார். சந்தேக நபரின் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணி அஜித் பத்திரன இந்த சம்பவத்தில் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களம் வெறுப்புணர்ச்சியுடன் செயற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் முன்னெடுக்கப்பட வேண்டியுள்ள விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் வினவினார். முன்னாள் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் அதிகாரிகள் சிலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டியுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா இதற்கு பதில் வழங்கினார். குறித்த விடயங்களை ஆராய்ந்த நீதவான் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியுள்ள போலீஸ் அதிகாரிகளிடம் அடுத்த வாரத்துக்குள் வாக்குமூலம் பதிவு செய்து நிறைவு செய்யுமாறு உத்தரவிட்டார். இதனையடுத்து சந்தேக நபரான முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார்.
அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமையினால் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இன்று மாலம்பேயில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்று அறிவித்தல் ஒன்றை ஒட்டியுள்ளனர். நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு இவ்வாறு அவருக்கு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டது.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சிலர் இன்று காலை மாலபே பகுதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் வீட்டின் முன்பாக ஒலிபெருக்கி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தனர்.
මේ අධිකරණයේ අධිකරණ බල සීමාව ඇතුළත වූ කොළඹදී දෙදහස් දොළහක් වූ ජූනි මස තිස්තුන් වන දින
இந்த நீதிமன்றத்தின் அதிகார வரம்புக்குட்பட்ட கொழும்பு பகுதியில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நிறுவனத்தால் கோரப்படாத திட்ட முன்மொழிவுக்கு முறையற்ற விதத்தில் அனுமதி வழங்கியமை மற்றும் அகழ்வு இயந்திரங்களை முறையற்ற விதத்தில் வழங்கியமை தொடர்பிலான முறைப்பாட்டுக்கு பதிலளிப்பதற்காக ராஜித சேனாரத்னவினை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரண்டாம் திகதி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராஜித சேனாரத்ன தலைமறைவாகி இருப்பதால் அழைப்பாணையை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டுக்கு பதில் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை ஒன்பது மணிக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு வருமாறு ராஜித சேனாரத்னவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
නියම කරමින් මේ ප්‍රකාශනය කරනු ලැබේ.
பின்னர் அதிகாரிகள் ராஜித சேனாரத்னவின் வீட்டுக்கு சென்று அறிவித்தலை ஒட்டுவதற்கும் நடவடிக்கை எடுத்தனர்.
நீதிமன்றத்தில் ஆஜராகாமையினால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டயனா கமகேவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்தது. குடிவரவு குடியகல்வு திணைக்கள சட்டத்தை மீறி போலி தகவல்களை முன்வைத்து கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டமை மற்றும் செல்லுபடியான விசாவின்றி இலங்கையில் தங்கியிருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு பிரதம நீதிவான் தனுஜா லக்மாலி ஜாயதுங்க உத்தரவிட்டார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்ட தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இன்று நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் கைரேகை பதிவு உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. தபால் திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய தபால் ஊழியர் சங்கம், இலங்கை சுதந்திர தபால் மற்றும் தொலைத்தந்தி பொது ஊழியர் சங்கம், ஐக்கிய தபால் மற்றும் தொலைத்தொடர்பு ஊழியர் சங்கம், இலங்கை சுதந்திர தபால் சேவைகள் சங்கம் மற்றும் இலங்கை தபால் ஊழியர் முன்னணி உள்ளிட்ட இருபத்தி மூன்று தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் பங்கேற்றுள்ளன. கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றம் உள்ளிட்ட நாடு முழுவதிலும் உள்ள பல தபால் நிலையங்கள் இன்று மூடப்பட்டிருந்தன. இதன் காரணமாக கடந்த நான்கு நாட்களாக கடுமையான அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆகியன ஒன்றிணைந்து இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தன.
මේ වැඩ වර්ජනයේ මූලික ඉල්ලීම
இந்த வேலை நிறுத்தத்தின் அடிப்படை கோரிக்கை கைவிரல் பதிவிற்கு கைரேகைகளை பயன்படுத்த முடியாமை அல்லது மேலதிக கொடுப்பனவு அல்ல. தபால் திணைக்களத்தில் கைவிரல் பயன்படுத்துவது ஏற்கனவே முறையாக செயற்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் அவர்கள் அதற்கு அறிவுறுத்தல்களை வழங்குவார்கள் என்றால் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். கைவிரல்களை நிராகரிக்கவும் அரசின் கொள்கைகளுக்கு எதிராக செயற்படுவதற்கு பொது ஊழியர்கள் நாங்கள் தயாரில்லை. மேலும் மேலதிக கொடுப்பனவு பிரச்சனை என்னவென்றால் நாங்கள் மேலதிக நேரத்தை கோரவில்லை. இந்த பிரச்சனையை கலந்துரையாடல் மூலம் தீர்க்க முடியும். இந்த இரண்டு விடயங்களையும் தவிர்த்து கலந்துரையாடலுக்கு வருமாறு அமைச்சர் கோரிக்கை விடுக்கிறார். நாங்கள் அதற்கு இணக்கமில்லை.
සාකච්ඡාවට එන්න කියන්නේ අපි ඒකට එකඟ නෑ කියන එක මුලින්ම කියන්න ඕනි.
விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தபால் ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ වෘත්තීය සමිති මෙතන ඉන්නේ කවුද?
இதன் பின்னால் உள்ள தொழிற்சங்கங்கள் எவை? Sri Lanka சுதந்திர தொழிற்சங்கம். இவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று தெரியும். ஐக்கிய தேசிய தொழிற்சங்கம், ஐக்கிய தொழிற்சங்கம், இவர்கள் அனைவரும் இணைந்து தபால் சேவையை நிறுத்தியுள்ளனர். மத்திய தபால் பரிமாற்றத்தின் ஊழியர்கள் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். மேலதிக நேர கொடுப்பனவினை கோருகின்றனர். மேலதிக கொடுப்பனவினை இவர்கள் பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இங்கு பேசினால் வெட்கி தலை குனிய வேண்டிய நிலை ஏற்படும்.
மேலதிக நேர கொடுப்பனவு வழங்குவதற்கு கைவிரல் அடையாள பதிவு தேவைப்படுகின்றது. சில இடங்களில் உள்ள தபாலகங்களில் ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் காணப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் மத்திய தபால் பரிமாற்றகத்தில் ஏன் அந்த மெஷினை பயன்படுத்த முடியாது? இரண்டாம் நிலை ஊழியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவு மணித்தியாலத்திற்கு நூற்று அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. அதனை இருநூற்று முப்பத்தி நான்கு ரூபாவாக அதிகரித்துள்ளோம். இரண்டாம் நிலையில் உள்ள சிரேஷ்டத்துவம் வாய்ந்தவர்களுக்கு மேலதிக கொடுப்பனவாக இருநூற்று ஐம்பத்தி நான்கு ரூபாய் வழங்கப்பட்டது. தற்போது முன்னூற்று எழுபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முதல் நிலை ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு இருநூற்று இருபத்தி ஆறு ரூபாவாக காணப்பட்டதுடன் அது தற்போது முன்னூற்று இருபத்தி நான்கு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முதல் நிலை சிரேஷ்ட ஊழியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு முன்னூற்று மூன்று ரூபாய் நானூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இவர்களின் மேலதிக கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்கு பில்லியன் நானூறு மில்லியன் ரூபாய் தபால் திணைக்களத்திற்காக ஒதுக்கப்பட்டது. இவர்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியில் எழுபது வீதம் சம்பளத்திற்கும் மேலதிக நேர கொடுப்பனவிற்கும் செலுத்தப்படுகின்றது. கைவிரல் அடையாள பதிவிற்கு ஒத்துழைத்து இந்த மேலதிக நேர கொடுப்பனவை ஏற்றுக்கொள்வார்களாயின் அவர்களின் ஏனைய பதினேழு கோரிக்கைகளில் ஏதேனும் குறைபாடுகள் காணப்படுமாயின் அது தொடர்பில் கலந்துரையாட முடியும்.
செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்ட கத்தோலிக்க ஆயர்கள் பேரவைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. வருடாந்தம் மூன்று தடவைகள் இடம்பெறும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையில் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் கத்தோலிக்க திருச்சபையில் எழுப்பப்பட்ட கருத்துகள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரல்ட் ஆந்தனி பெரேரா மற்றும் பேரவையின் உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஹொரண பாணந்துறை பிரதான வீதியின் புத்தர் சிலைக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று பிற்பகல் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நல்லைக்கந்தனின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் தற்போது இடம்பெறும் நிகழ்ச்சிகள் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் கிறிஸ்டினா ரத்னம்.
வணக்கம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருவிழாவை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நல்லூரில் கதிர்காமம் சிறப்பு வளையம் இன்றும் மூன்றாவது நாளாக இடம்பெற்று வருகின்றது. இந்த வளாகத்திற்கு பெருந்திரளான மக்கள் இன்றும் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். இன்று அமைக்கப்பட்டிருக்கின்ற கூடாரங்களையும் பார்வையிடுவதற்காக பெருந்திரளான மக்கள் இங்கு வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். இன்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற போட்டி நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கான பரிசில்கள் வழங்கப்பட்டிருந்தன. இன்று மூன்றாவது நாளுடன் இந்த சிறப்பு வளாகம் நிறைவடைகின்றது என்பதையும் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இம்முறையும் எமது வளாகத்திற்கு வருகை தந்து எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் எமது நன்றிகளையும் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் கிறிஸ்டினா ரத்னம், நல்லூரில் நல்லூரில் கதிர்காமம் வளாகத்திலிருந்து.
பிரமிட் வில்மா முன்னேற்றகரமான பங்காண்மைகளில் இருபது வருட பூர்த்தியை முன்னிட்டு ஷெஃப்ஸ் ஹண்ட் என்ற நிகழ்ச்சி இன்று அறிமுகம் செய்யப்பட்டது.
நாடு முழுவதும் உணவு தயாரிப்பு சிறப்பை வலுவூட்டும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடக பங்காளராக செயற்பட்டது.
World class products reach.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.